அனைவருக்கும் வணக்கம். ஸோ தேர்வுக்கு ரொம்ப தீவிரமாக தயாராகி வந்துட்டு இருக்கிறப்ப நம்ம இந்த ஒரு ப்ரோக்ராம்ல என்ன பார்த்துட்டு இருக்கிறோம்னா, ரீசெண்டாக TNPSC எக்ஸாம்ஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸை ஒவ்வொரு டாபிக் வைஸாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல வேர்ச்சொல் சம்பந்தமா ஒவ்வொரு எக்ஸாம்ல என்னென்ன கேள்விகள் வந்திருக்குது அப்படிங்கிற TNPSC ஒரிஜினல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். ஸோ முதல்ல இருக்கக்கூடிய கேள்வி, வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. ஸோ வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். ஸோ அவங்க வந்து வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு வினையாளனையும் பெயர் கேட்குறாங்க. ஸோ வினையாளனையும் பெயர்னா தெரியும், வினையை செய்த நபரை குறிப்பதுதான் வினையாளனையும் பெயர். இங்க பாருங்க, பாடு என்கின்ற வேர்ச்சொல் கொடுத்துட்டாங்க. இது குரூப் ஃபோர்ல கடந்த முறை கேட்கப்பட்ட கேள்வி நினைக்கிறேன். ஸோ அப்படின்னா பாடுதல் தொழிற்பெயர், பாடுக வியங்கோல் வினைமுற்று, பாடிய என்பது எச்சம். அப்படின்னா இதற்கு பாடியவள் என்பதுதான் வினையாளனையும் பெயர். ஏன்னா பாடியவள் அப்படின்னா பாடிய நபரை சொல்லுகிறது, அதனால இதான் ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கேள்விக்கு போயிடலாமா? கண்டான், இதுவும் குரூப் ஃபோர்ல கேட்கப்பட்ட கேள்வி. கண்டான் என்ற வேர் சொல்லி, கண்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்க்கிறது, காணுதல் அப்படின்னு அர்த்தம். இப்ப கண்ணுன்னு போட்டா அது சினை உறுப்பா மாறிடுது. இது வினை, இது உறுப்பு, அப்படின்னா இது கிடையாது. கண்டு அப்படிங்கிறது எச்சம், கான் அப்படிங்கிறதா வேர்ச்சொல், கண்ட என்பதும் எச்சம். அப்படின்னா கண்டான் அப்படிங்கிறதுக்கு கான் என்பதுதான் வேர்ச்சொல். சி தான் சரியான விடை. அடுத்தது வேர்ச்சொல்லை தேர்வு செய்ய மூன்றாவது வினா. இதுவும் TNPSC யில கடந்ததுல இந்த இடத்துல கொஸ்டின்ஸ் எழுதல, லாஸ்ட் ஒன் இயர்ல கேட்கப்பட்டது. கீழே கொஸ்டின்ஸ் இருக்கும், எந்த எக்ஸாம்னு பேரோட இருக்கும். ஸோ வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. அரியேன் அப்படின்னா, அரியேன் அப்படின்னா தெரியல அப்படின்னு அர்த்தம். ஒரு வேர்ச்சொல் பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நமக்கு ஒரி பண்ண தேவையே கிடையாது. வேர்ச்சொல்லை கண்டுபிடிச்சா போதும், ரைட்டா? ஸோ அரி, அரி, அற, அ, ஆங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி. அற என்பதும் பெயர் சொல். அரி அப்படின்னா காய்கறிகளை அறிந்தது, இல்லைன்னா அரி என்றால் சிங்கம். அரி அப்படின்னா தான் தெரிவது, அப்படின்னா ஏதான் இதற்கு சரியான விடை. ஸோ இந்த ரகரத்துல வரக்கூடிய வேற்றுமை நமக்கு தெரிஞ்சா ஸோ இந்த விடையை நம்ம சரியா ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஸோ அடுத்த கேள்வி, ஸோ வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. படித்தவர் என்ற வினையாளனையும் பெயர் என்ன போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த படித்தவர் என்ற வினையாளனை பெயர், ஸோ படித்தவர்ங்கிறது வினையாளனை பெயர் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சொல்லினுடைய வேர்ச்சொல் என்னன்னு கேட்கிறாங்க. பார்த்தோன்னே சொல்லிடலாம், படி என்பதுதான். படித்த என்பது எச்சம், படித்தல் தொழிற்பெயர், படித்து என்பதும் எச்சம். அது பெயரச்ச வினையச்சத்துக்குள்ளார வருது. சரி, ஸோ அப்படின்னா படி என்பதுதான் இதற்கு சரியான விடை அப்படிங்கிறது. ஸோ வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்றை உருவாக்குது. அப்படின்னா ஒரு சொல்லை கொடுத்துட்டு வேர்ச்சொல் கேட்கிறாங்க அப்படின்னா வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு வேற ஏதாவது வினைமுற்றுகளோ வினையாளனை பெயரோ கேட்கிறாங்க. பாருங்க, கேள் என்பது வேர்ச்சொல் அப்படின்னா வினை முற்று தானே கேட்கிறாங்க. கேட்ட எச்சம், கேட்டுங்கிறது எச்சம், அப்படின்னா கேட்டான். ஸோ மத்த எல்லாமே எச்சம், கேட்டான் என்பதான் வினைமுற்று. ஸோ இப்ப என்ன கேட்கலாம், இப்ப இந்த கேள்வி இதுல ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்கன்னா, இப்ப கேட்டான் அப்படிங்கிறத கொஸ்டினை கொடுத்துட்டு இதனுடைய வேர்ச்சொல் என்னன்னு கேட்கலாம். ஸோ கேள் அப்படிங்கிறதான் சரியான விடை. ஸோ இங்கு கேட்டான் என்பது வினைமுற்று.
ஸோ அடுத்தது கேள்வி நடத்தல் அப்படிங்கிறது. ஸோ நடத்தல் அப்படின்னா தொழிற்பெயர். ஸோ நடத்தல் அப்படின்னா பாருங்க, வாக்குடு, நடத்தல், வாக்கிங் அப்படிங்கிறதா சொல்லுது நடத்தல். நட, நடந்த, நடந்து, நடக்க. சரிங்களா? நட என்பதான் சரி. நடந்த, நடந்து, நடக்க, நட, நடந்து, நடந்த, நடந்து அப்படிங்கிறதெல்லாம் எச்சம். நடக்கங்கிறது வியங்கோள் வினைமுற்று. அப்படின்னா நட என்பதுதான் வேர்ச்சொல் அப்படிங்கிறது. ஸோ இந்த வேர்ச்சொல்லை பார்க்குறப்ப மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்திருக்கிற சொல்லினுடைய பொருளும் நம்ம வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்கிற பார்த்தீங்களா, அதனுடைய பொருளும் ஒரேதா இருக்கணும். பொருள் மாறுபட்டு விடக்கூடாது. மிக முக்கியமான கண்டிஷன் அதான். அப்படின்னா ஆறாவது கேள்விக்கு ஏதான் சரியான விடை. இது அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன் சைக்காலஜி, சரிங்களா, சைக்காலஜிஸ்ட் அந்த கேள்வியில கேட்கப்பட்ட வினாக்கள். ஸோ இனிமேல் பார்க்கக்கூடியது எல்லாமே அதோடையதா இருக்கும். அடுத்து வேற எக்ஸாம்னா கீழே மென்ஷன் பண்ணியிருப்போம். பாருங்க, போட்டேன், ஸோ கீழே போட்டேன், உண்டியலில் காசு போட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவது பார்த்தீங்களா. இப்ப வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஸோ போட்டேன் அப்படின்னா இதனுடைய வேர்ச்சொல் போடு அப்படிங்கிறதான் கரெக்ட். போட்டு அப்படிங்கிறது எச்சம், போட்ட என்பதும் எச்சம், போடுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். ஸோ இதுவும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன் சைக்காலஜிஸ்ட்ல TNPSC ல கேட்ட கேள்வி இது. அப்படின்னா போடு என்பதுதான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்விக்கு பாருங்க, ஓடு என்னும் வேர் சொல்லின் வினை முற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுவும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ல கேட்டது. ஸோ அப்படின்னா ஓடுங்கிறது வேர்ச்சொல். அப்படின்னா ஓடுங்கிறது வேர்ச்சொல்லுக்கு வினைமுற்று ஓடினான். மற்றதெல்லாம் தொழிற்பெயரும் எச்சமும் தான் வருது. அப்படின்னா ஓடினான் என்பதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஓடு. ரைட்டா? ஒண்ணு வேர்ச்சொல் தெரிஞ்சுன்னா ஒண்ணு இங்கிட்டு கொடுத்து அங்கிட்டு கேட்கலாம், இல்லைன்னா அங்கிட்டு கொடுத்து இங்கிட்டு கேட்கலாம். ஸோ இப்படிதான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அடுத்த கேள்வி, இதுவும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன் சைக்காலஜிஸ்ட் அப்படிங்கிறதுல வருதல் அப்படிங்கிற கேள்வி. ஸோ இப்போ வருதல் அப்படிங்கிற சொல்லினுடைய வேர்ச்சொல் என்ன? வருதல் அப்படின்னா அரைவிங் அப்படின்னு அர்த்தம். வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றோம்ல, அதனுடைய சொல் தான் வருதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர்ல நம்ம சொல்றோம். ஸோ இதுக்கு என்ன வேர்ச்சொல்? வந்தான் அப்படின்னா அது வேர்ச்சொல் கிடையாது, வினை முற்று. வரு அப்படிங்கிறது எச்சம் தான். வந்த என்பதும் எச்சம் தான். வ என்பதுதான் வேர்ச்சொல். வேர்ச்சொல் பொருளை குறிக்கணும். இதோட இன்னொரு ஒரு மிக முக்கியமான கண்டிஷன், வேர்ச்சொல்ல மறுபடியும் பிரிக்கக்கூடாது. வேர்ச்சொல் தான் கடைசியா பிரிச்சதா இருக்கணும். அதுக்கும் கீழே அப்படிங்கிறத வேர்ச்சொல்ல பிரிக்க கூடாது, பிரிச்சா பொருள் தரக்கூடாது. ரைட்டா? மிக முக்கியமான ஒரு கண்டிஷன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இப்ப வேர்ச்சொல்லை வினை எச்சமாக்குக. இது ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் எக்ஸாம்ல கேட்டுக்கிறாங்க. ஸோ வா என்பது வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. ஸோ வினை எச்சம், வினை எச்சம். வந்து என்பதுதான் வினை எச்சம், வந்த என்பது பெயர் எச்சம். ஸோ வந்தான் வினைமுற்று, வந்தவன் வினையாளனையும் பெயர். ரைட்டா? அப்படின்னா வந்து என்பதுதான் சரி. ஸோ ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. சார் இது வினைமுற்று தானே, தொழிற்பெயர் தானே, வினையாளனை பெயர் தானே கேட்கிறாங்க அப்படின்னா ஏன் இதை வேர்ச்சொல்ல வச்சிருக்கிறோம் அப்படின்னா, இப்ப நாளைக்கு வந்தான், வந்தவன் இந்த சொல்ல கொடுத்துட்டு கூட வேர்ச்சொல் இப்படி கேட்கலாம். அதனால இந்த கேள்விகளை இந்த பார்ட்டுக்குள்ளார வச்சிருக்கிறான். ஸோ அடுத்தது இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி.
நடி என்கின்ற வேர் சொல்லை கொடுத்துட்டாங்க. இதுக்கான தொழிற்பெயர் கேட்கிறாங்க. அப்படின்னா பார்த்த உடனே சொல்லிடுவோம் நடித்தல். அப்படின்னா நடித்தான், நடித்தல் அல்லது நடித்து, இது போல இது எச்சங்களையும் கொடுக்கலாம், தொழிற்பெயரையும் வினைமுற்றையும் கூட கொடுக்கலாம். கொடுத்துட்டு இதை கேட்கலாம் இனிமேல் வரக்கூடிய கேள்விகளை. இது ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இதற்கு அதான் விடை, நடித்தல் அப்படிங்கிறதா விடை. அடுத்து பாருங்க, நடத்தல், இந்த சொல்லுக்கான வேர்ச்சொல் அப்படின்னு கேட்கிறாங்க. இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ நடந்த, நடந்து, நட, நடந்தவர். நடந்தவர்ங்கிறது ஆளை குறிக்குது. அப்படின்னா வினையாளனையும் பெயர். நடந்து, நடந்த, இதெல்லாம் எச்சம். ரைட்டா? அப்படின்னா நட என்பது மட்டும்தான் வேர்ச்சொல். இப்ப வேர்ச்சொல்ல இன்னொரு ஒரு கண்டிஷன் சொன்னா, வேர்ச்சொல் பெரும்பாலும் எப்படி வரும்? தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு கட்டளை சொல்லாக வரும். ரைட்டா? கட்டளை சொல்லாக வரும் அப்படிங்கிறதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்ய பாருங்க, கேட்டனன் அப்படின்னு கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த கேட்டனன் அப்படின்னா கேட்டான், ஏதோ சொல்லி இருக்கிறாங்க, அதை கேட்டுக்கிறான், அதான் அர்த்தம், அதான் கேட்டனன். இதுக்கான வேர்ச்சொல் கேள்னு கொடுத்துருக்குறாங்க. சார் ஒலி ஒரே மாதிரியே இருக்கிறதே தவிர இங்கு லகர பிழை இருக்கிறது. அப்படின்னா கேள் அப்படிங்கிறப்ப இந்த இள்ளு வந்திருக்கணும், ஆனா இல்லு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா இது மயங்கு ஒலி பிழை. அப்படின்னா அந்த பிழை இல்லை, ஆன்சர் வராது. கேட்க என்பது எச்சம். மறுபடியும் பாருங்க, எங்களுக்கு கேட்க அப்படின்னு எங்களுக்கு தூங்கிட்டே டைப் பண்ணுவாங்க போல இருக்கு. ரைட், அதே இதை அப்படியே போட்டிருக்காங்க. ரைட், இல்ல TNPSC யில் அப்படி தூங்கிட்டே எடுத்துட்டானான்னு தெரியல. ரைட், ஸோ கேட்டனன் அப்படின்னா கேள் என்பதுதான் சரி. இங்க பாருங்க, இந்த கேள் அப்படின்னா கேட்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இந்த கேள் அப்படின்னா சொல்லினுடைய பொருளை அப்படியே மாற்றப்படுது. அதான் இதான் சரியான விடை. ஸோ டி தான் சரியான விடை. இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது பாருங்க, ஓடியவர். அப்புறம் ஓடியவர்ங்கிற சொல் என்ன சார்? ஓடியவர் என்பது வினையாளனையும் பெயர். ஏன்னா ஆளை குறிக்குது, இவன் தான் ஓடினா, ஆளைக்குத்தான் இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்குரிய வேர்ச்சொல் என்னன்னு கேட்கிறாங்க. ஸோ இதோடைய வேர்ச்சொல் அப்படின்னா ஓடிய, ஓடு, ஓடி, ஓடினான். ஓடு என்பதுதான் இதனுடைய வேர்ச்சொல். ரைட்டா? ஓடிய, ஓடி என்பது எச்சம், ஓடினான் என்பது வினைமுற்று. நமக்கு கேட்கிறது வேர்ச்சொல் அப்படிங்கிறனால ஓடு அப்படின்னு போடுறோம். பாருங்க, ஓடு அப்படின்னா கட்டளை சொல்லாக இருக்கிறது. ரைட்டா? அடுத்து பாருங்க, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. என்ன கொடுத்துருக்காங்க? தந்தான் அப்படிங்கிறது. ஸோ இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்லேயே கேட்கப்பட்ட கேள்வி தான் போல இருக்கு. ரைட், தந்தான் அப்படின்னா தா கட்டளை சொல்லதான். இதுக்கு மேல அதை பிரிக்க முடியாது. தந்து, தன், நந்தெல்லாம் இல்ல, தந்த, இதெல்லாம் எச்சம். தருகின்றான் வினைமுற்று. சரிங்களா? அதனால அது வராது. அடுத்தது பாருங்க, நிறுத்தல் என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் என்ன? நிறுத்தல், இது வந்து குரூப் த்ரீல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ நிறுத்தல் அப்படின்னா நிறுத்து அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நிறுத்தல் அப்படின்னா ஸ்டாப்.
சரிங்களா? அதானே? ஆமா, நிறுத்தல் அப்படின்னா ஸ்டாப். ஸோ நிறுத்து அப்படின்னா ஸ்டாப், அதான் மீன். நீருன்னா வேற, திருநீரு. நின்றுங்கிறது வேற, நிறுவுங்கிறது வேற. அப்படின்னா இதான் சரியான விடை. ஸோ பதினாறுக்கு ஏதான் சரியான. இது குரூப் த்ரீல இப்ப நடந்து முடிந்த தேர்வுல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது பாருங்க, மயங்கிய இந்த சொல்லினுடைய வேறு சொல்லை தேர்ந்தெடுத்ததுங்க. அது என்ன மயங்கிய? தேர்வரையில் வினாத்தாளை பார்த்த உடனேயே மயங்கி விழுந்தான். ரைட்டா? மயங்கிய, புரியுதா? மயங்கிய சொல்லினுடைய பொருளை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். பொருள் புரிந்தா தான் வேர் சொல்லுக்குள்ளார போக முடியும். ஸோ மயங்கினான் வினைமுற்று, மயங்கிய எச்சம், மயங்கு இதுதான் கட்டளை சொல். அப்படின்னா இதுதான் வேர்ச்சொல். மயங்கினாள் இதுவும் வினைமுற்று தான். சரி, அப்படின்னா மயங்கு என்பதான் இதனுடைய வேர்ச்சொல் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்ப என்ன தேர்வுகள் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா மய அப்படிங்கலாம் கொடுத்துருப்பாங்க. மய அப்படிங்கிறது சொல்லே கிடையாது. நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிட்டாங்கன்னா முதல் ரெண்டு எழுத்து தான், ஆஹ் இல்ல ஒரு எழுத்து தான், இப்படிலாம் கூட அவங்க யோசிக்க தோணும். அதான் அது ஆன்சர் கிடையாது. பொருள் வரணும், கொடுத்துருக்கிற அந்த வேர் சொல்லும் பொருளை தரணும். சரிங்களா? இதுக்கு சி தான் சரியான விடை. இதுவும் குரூப் த்ரீல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ அடுத்து வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? இல்ல, அவ்வளவுதான். ஸோ அப்படின்னா தேர்வாணையத்தினுடைய கடந்த இந்த ஓராண்டில் மட்டும் கேட்கப்பட்ட வினாத்தாட்கள்ல எந்தெந்த வினாக்களில் எல்லாம் வேர்ச்சொல் எப்படி கேட்கிறாங்கன்னு தெரியுது. ஒண்ணு வினைமுற்று, வினையாளனை பெயர், தொழிற்பெயர், இது போல சொற்களை கொடுத்துட்டு நம்ம கிட்ட என்ன கேட்கறாங்க, வேர்ச்சொல் கேட்கறாங்க. இல்லைன்னா வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு இந்த மாதிரி மாத்த சொல்லி கேட்கறாங்க. இது நமக்கு சிலபஸ்லயே பாடத்திட்டத்துல இருக்குது. இருந்தாலும் இந்த கேள்விகளினுடைய தன்மை எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்க. ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கேள்விகளை கேட்கின்றதை வச்சு நம்ம இனிமேல் வரக்கூடிய தேர்வுகளுக்கு தயாராகிக்கலாம். ஸோ அதற்காகத்தான் நம்ம எந்த இடத்துல தவறு பண்ணுவோம். இப்ப எல்லா கேள்விகளும் மிக எளிமையாக இருந்தாலும் இந்த மயங்கிய, நிறுத்தல், சரிங்களா, இந்த கேட்டான், இந்த மாதிரி சொற்கள், கேட்டனன், இந்த மாதிரி சொற்கள்ல என்ன மாதிரிலாம் சின்ன ட்விஸ்ட் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல பார்த்தோம். இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் தான் நம்ம பண்ணாம இருந்தோம்னா மதிப்பெண்களை அதிகப்படுத்தும். எல்லா கேள்விகளுக்கும் சரியாக விடை அளிப்பதின் வழியாக மதிப்பெண்களை அதிகமாக பெற முடியும். அதே போல தேர்வினுடைய தவறுகளை குறைப்பதன் வழியாகவும் மதிப்பெண்களை அதிகமாக பெருக்கிக் கொள்ள முடியும். இப்ப நம்ம இந்த பழைய வினாக்கள்ல, அதாவது பழைய வினாக்கள்னா ரொம்ப வருஷம் இல்ல, இந்த கடந்த ஓராண்டு, இந்த ஓராண்டுல கேட்கப்பட்ட கேள்விகள் இவ்வளவுதான் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப மிக எளிமையா இந்த வேர் சொல்ல நம்மளால எழுத முடியும் அப்படிங்கிற உங்களுடைய நம்பிக்கை வந்தா போதும். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பை பற்றி நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.